வணக்கம். மாம்பழம் பிடிக்காதவர் உண்டா? பழங்களின் ராணி மாம்பழம். மாம்பழத்தை விட்டுவிட்டு உங்களுக்கு எந்த பழம் பிடிக்கும் என்றால் ஒருவர் பலாப்பழம் என்று சொல்லலாம், ஆப்பிள் என்று சொல்லலாம், வெளிநாட்டு பழ வகைகளை சொல்லலாம். ஆனால் மாம்பழமும் இருக்கிற போது எது பிடிக்கும் என்றால் மாம்பழம் தான் பிடிக்கும். மாம்பழத்தை போல மனமிக்கதும் சுவை மிக்கதும் வேறு பழம் இருப்பதாக தெரியவில்லை. மாம்பழம் பிடிக்காது என்று சொன்னால் அல்லது மாம்பழத்துக்கு இரண்டாம் இடம் கொடுப்பவராக இருந்தால் அது மிகவும் ரேரா யாராவது இருப்பாங்க, அபூர்வமாக யாராவது இருக்கலாம். மற்றபடி மாம்பழத்தின் ருசியை மிஞ்சுவதற்கு பழமே இல்லை என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட வகையில இந்த ராஜபாளையம் மாம்பழம் என்பது மிக சிறப்பு வாய்ந்த பழம். அதனுடைய அந்த அளவு, சைஸு, இனிப்பு, அந்த பழுத்த உடனே ஏற்படக்கூடிய மனம், அந்த மெல்லிய மேல் தோல், இதெல்லாம் அந்த ராஜபாளையத்து மாம்பழத்தை தோலை சீவி விட்டு அப்படி கட் செய்து அதை சாப்பிட்டால் எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம். நானெல்லாம் இந்த ஊருக்கு வந்த போதிலே அவ்வளவு அதை விரும்பி சாப்பிட்டுருக்கிறேன். ஆனால் அண்மை காலமாக சில ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா மாம்பழத்தை வாங்குவதில்லை என்று முடிவுக்கிறது. இறைவன் கொடுத்த அருமையான இயற்கை கொடை அந்த மாம்பழத்தை ஏனோ தெரியவில்லை ஒரு கெமிக்கலை கொண்டு அங்கே கல் என்ற பெயரிலே வைத்து அதை செயற்கையாக பழுக்க வைத்து அதனுடைய ருசியும் போச்சு, மனமும் போச்சு. சாப்பிட்டால் உடலுக்கு கேடு வந்து சேர்கிறது. ஏன் இது செய்கிறார்கள்? விலையை அதிகமாக வைத்து விற்றுவிட்டாலும் பரவாயில்லை, சீக்கிரமாக விற்க வேண்டும் என்ற அவசரத்துக்காக செய்கிறார்களா? இல்லை மாம்பழத்தை சேகரித்து வைத்தால் அழுகி கெட்டு போய்விடுவதற்காக உடனடியாக கழிப்பதற்காக செய்கிறார்களா? நல்லா தெரிந்த வியாபாரியிடம் கேட்டேன், வாங்கிட்டு கேட்டேன், தம்பி கல்லு வைக்கலையேன்னு. கல்லாம் வைக்கல சார், அது பழமுக்கு வரவே செய்யாது சார், ஸ்ப்ரே தான் அடிச்சிருக்காங்கன்னா. அதாவது கல் என்றால் கூட சாதாரண அதே கெமிக்கலை ஸ்ப்ரேயாக மாற்றி அடித்தால் அது யோசித்து பாருங்க. அதனால இந்த ஒரு இயற்கை கொடுத்த வரத்தை, கடவுள் கொடுத்த வரத்தை நாம் கெடுத்து விட்டோம். மாம்பழம் என்றாலே அஞ்சு ஓடுற அளவுக்கு ஆகி போய்விட்டது. இந்த மாம்பழம், சப்பட்டை மாம்பழம் ஒரு இந்தியாவிலேயே ரொம்ப முக்கியமான பழங்கள்ல ஒன்று. இதுக்கு ஒரு வரலாறு உண்டு. நேருஜி சென்னைக்கு வந்து தங்கியிருக்கிற போது பெருந்தலைவர் காமராஜர் அவரை பார்க்க போனாராம். அப்படி பார்க்க போகிற போது அவருக்கு என்ன கொடுக்கலாம் என்று நினைத்தவர், உண்பதற்கு என்ன கொடுக்கலாம் என்று நினைக்கிற போது ராஜபாளையம் சப்பட்டை மாம்பழம் சீசன், சப்பட்டை மாம்பழங்களை தன்னோடு எடுத்துக்கொண்டு போய் மாம்பழம் சாப்பிடுங்க என்று கொடுத்தார். நான் ஏராளமான வெளிநாட்டு வகைகள் சாப்பிட்டுருக்கிறேனே, இது சாப்பிடுங்க என்று சொன்னேன். தமிழ்நாட்டு முக்கணிகள்ல ஒன்று மாம்பழம் இல்லையா? அந்த சப்பட்டை மாம்பழத்தை சாப்பிட்ட நேரு அசந்து போனாராம். ஒரு மாம்பழத்துக்கு இவ்வளவு ருசியா, இவ்வளவு மணமா என்று அவர் அதிசயித்து போகிற அளவுக்கு அது ருசி இருந்திருக்கிறது. பின்னர் நேரு அதனுடைய வித்துக்களை ஆந்திராவுக்கு கொடுத்து நீங்கள் அங்கேயும் பயிரிடுங்கள் என்று ஏற்பாடு செய்தாராம் காமராஜ் மூலமாக. அப்படி அது ஆந்திராவுக்கு சென்று பங்கனப்பள்ளி என்ற இடத்திலே விவசாயம் செய்யப்பட்டு அங்கே அந்த மரங்கள் முளைத்து பலன் கொடுத்தாலும் கூட ராஜபாளையம் காட்டுக்குள்ள மண்ணுக்குரிய மதிப்பு அங்கு இல்லாத காரணத்தினால் சற்றே சுவை குறைந்ததாக அதே வடிவத்தில் அதே நேரத்தில் கிடைத்தது. சற்று சுவை குறைந்தது. பின்னாலே அது பங்கனப்பள்ளி மாம்பழம் என்று அழைக்கப்பட்டது. இன்றைக்கும் கடைக்கு போனால் ராஜபாளையம் ஒரிஜினல் சப்பட்டை எது, பங்கனப்பள்ளி எது என்று நமக்கு வேறுபடுத்தி பார்ப்பது கொஞ்சம் கடினம். அந்த அளவுக்கு ஒன்றாக இருந்தாலும் சுவை சற்று குறைவாக இருக்கும். ஆனால் இப்ப அது நமக்கு முக்கியம் இல்லை. அப்படிப்பட்ட தமிழகத்தின் முக்கனிகளில் ஒன்றாக மா என்று முதலில் வைக்கப்பட்ட ஒரு பழம், இறைவனுடைய பஞ்சாமிர்தம் எல்லோற்றிலும் கலக்கப்பட்ட பழம். பஞ்சாமிர்தத்தில் மாம்பழம் கலக்கவில்லை என்றால் ருசி போச்சு. இந்த மாம்பழத்தை செயற்கையாக கல்லை வைத்துக் கொண்டு வணிக நோக்கத்திலே அதை கெடுத்து விட்டார்களோ என்று எண்ண வேண்டியிருக்கிறது. இதை போல இந்த கலப்படம் எங்கு பார்த்தாலும் கலப்படம். இந்த பதநீர் என்று ஒரு அருமையான மருந்து, பதநீர் மருந்து என்று சொல்லுகிறேன். பனைமரம் தருகின்ற மருந்து. அந்த பதநீரை அந்த கோடை காலத்திலே அருந்து வந்தால் உடலிலே உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோயே இருக்காது. அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஒரே மரத்துல பதநீர் வாங்கி குடிச்சா தாய்ப்பாலை விட அதிகமான சத்துக்கள் இருக்கிறது. அந்த பதநீரை போல கோடை காலத்திலே பயன்படக்கூடிய பொருள் வேற எதுவுமே இல்லை. அந்த பதநீரிலே செயற்கையாக சேர்த்து, நான் யாரையும் குறிப்பாக சொல்லவில்லை, வியாபார நோக்கிலே தண்ணீரை ஊற்றி அதிலே சாக்கரை போன்ற இனிப்புகளை கலந்து செயற்கையான கலப்புகளை கலந்து தெருவிலே விற்கிற போது வாங்கி குடிப்பதற்கு கஷ்டமாக இருக்கிறது. ஒருவர் செய்கிற வேலையால் மற்றவர்களை நம்ப முடியாமல் போய்விடுகிறது. வேண்டாம் என்று ஒதுக்க நேரிடுகிறது. இனிப்பை அவர்கள் போடுவதனால் தான் மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாம் சீனி சேர்த்திருக்கிறாயா என்று கேட்கிற அளவிற்கு அது மாறி போய்விட்டது. எனவே பதநீர் இயற்கையாக இனிப்பது, அதிலே எதற்கு இனிப்பு சேர்க்க வேண்டும்? இனிப்பை எல்லாம் சேர்த்து நாம் இப்படி விற்க வேண்டுமா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இயற்கை பொருட்களை இயற்கையாகவே கொடுத்தால் எப்படி இருக்கும்? இயற்கை நன்றாக வழங்குகிறது, நாம் அதை செயற்கையாக மாற்றுகிறோம்.